தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். நம்ம எல்லோரையும் காத்து வழிநடத்தி வருகிற அன்பு தெய்வமே இறைவா, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த பொது காலத்தினுடைய இருபதாவது புதன்கிழமை நீர் கூடவே இருந்து நம்மை வழிநடத்துகிற அத்தனை நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாம் நாள் ஆண்டவரே, இன்றைய நாளில் அல்லைப்பட்டி மண்ணிலே காணாமலாக்கப்பட்ட அருட்பணி ஜிம்ரான், அவரோடு கூட சென்ற அவருடைய பங்கு மகன் இருவரையும் நமது போர்க்காலம் ஆரம்பித்த காலம் தொடக்கம் இந்நாள் வரையிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் உமது பாதம் கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. இந்த அரசு எனும் காணா வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அத்தனை மக்கள் சார்பாக நல்ல முடிவுகளை எடுக்கவும், அதற்கு காரணமானவர்கள் அடையாளம் காணப்படவும், அவர்கள் சர்வதேச சட்டத்தின் முன் நிறுத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கப்படவும் நாங்கள் வேண்டுகிறோம் ஆண்டவரே. இந்த காணாமல் ஆக்கப்பட்ட அத்தனை பேரையும் அவர்களுடைய இருப்பை தேடிக்கொண்டிருக்கிற அவருடைய உறவுகளையும் உம்முடைய பாதங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு அன்றாடம் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிற நமது உறவுகளின் திகிலங்களை நாங்கள் பார்க்கிறோம், மனவேதனை அடைகிறோம். இன்னும் நமது மண்ணிலே காணாமலாக்கப்பட்ட எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள், அத்தனை பேருடைய ஆன்மாக்களையும் உம்முடைய பாதம் கொண்டு வருகிறோம். அதற்கு காரணமான ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்விலே அவர்கள் மாற்றம் காணவும், அது பொறுப்பு கூறலை அவர்கள் சிறப்பாக செய்யவும் நீர் தாமே தூண்டி அருள வேண்டுகிறோம் ஆண்டவரே. பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக குரல் கொடுக்க இன்னும் பலர் உருவாக நமது எமது மண்ணிலும் புலம்பெயர் தேசத்திலும் வெளிநாடுகளிலும் வெளி அரசுகளும் இதற்காக குரல் கொடுக்க, சர்வதேச அமைப்புகள் இதற்காக குரல் கொடுக்க நீர் தாமே தூண்டி அருள உம்மை நாங்கள் வேண்டுகிறோம் ஆண்டவரே. பல்வேறு விடயங்களிலே வேதனைகளோடு தனிமைகளோடு இந்த போரின் தாக்கங்களோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் இதை கரம் பிடித்து வழிநடத்தி அருளும் தெய்வமே. உம்முடைய அன்பு பிரசன்னத்துக்குள்ளே இந்த வேதனைகளோடு இந்த போரின் வடுக்களோடு வாழுகிற அத்தனை பேரையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் தெய்வமே இந்த பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மனவேதனைகள் மாற குணம் பெற நீரே அருள் கொடுத்தருளும். அவர்களோடு கூட பயணிக்க பலரை உருவாக்கி அருளும் மன்றாடுகின்றோம். ஆமேன்.